இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மெய் சிலிர்க்க வைக்கும் திருப்பட்டூர் ஆலயத்தின் அற்புதங்களை பத்தி சொல்ல போறேன். இத்தலத்தில் உள்ள தீர்த்த குளத்து நீரை எவர் கையில் எடுத்தாலும் அவர்களுக்கு கங்கையில் நீராடிய பலனும் கிடைக்கும். இத்தலத்தில் மூவாயிரத்தி ஒன்னு அந்தணர்கள் வேதங்களை அனுதினமும் பாராயணம் செய்ததால் அதில் உண்டான அதிர்வலைகள் அங்கெங்களானதபடி எங்குமாக பரவி கிடைப்பதால் இது காசிக்கு நிகரான தலம் மட்டுமல்ல, திரு கைலாயத்திற்கும் நிகரான தலமாகும். இத்தலத்தில் ஸ்ரீமன் நாராயணரை வணங்கி தொழுததால் ஆதிசேஷன் அடுத்த கணம் பதஞ்சலி முனிவராக மாறினார். கர்வத்தை ஒழிப்பவர்கள் மனதில் இறைவன் உறைவதும் அவனே இறைவனாக மாறிப்போவதும் இத்தலத்தில் நிகழும். சிவபெருமான் தன் அடியவர்கள் பலரையும் இந்த தலத்திற்கு அழைத்து வந்து திருவிளையாடலை நிகழ்த்தியிருக்கிறார். சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கிள்ளி எறிந்த தலம் திருவையாறு அருகில் உள்ள திருக்கண்டியூர் திருத்தலமாகும். இந்த பிரம்மன் பரிகாரம் தேடிக்கொண்டது திருப்பட்டூராகும். பிரம்மன் உருவாக்கிய பிரம்ம தீர்த்த குளம் சிவலிங்க சன்னதிகளுக்கும் இங்கு அமைந்துள்ளன. இங்கு வழிபட்டால் பன்னெண்டு சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் மாதாவாக பிரம்ம சம்பத் கௌரி கனிவு ததும்ப கருணை பொங்க காட்சி தருகிறார். இவளுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் புடவை சாத்தி வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட திருமணம் இனிதே நடைபெறும். பிரதோஷ நாளில் இங்கு ஒரே நேரத்தில் நந்திக்கு செய்யப்படுகின்ற பூஜையையும் நரசிம்ம மூர்த்தியையும் தரிசிக்கலாம். ஏழு ஏழு ஜென்ம பாவங்களை நீக்கி பஞ்சம் பூதங்களாக உறைந்து இத்தலத்து ஈசன் நம்மை காக்கின்றார். பிரம்மாவை வணங்கும் போதே குரு தட்சிணாமூர்த்தியும் தரிசிக்கலாம். குரு பகவானுக்கு அதிதேவதையான பிரம்மா தனி சன்னதியுடன் திகழும் தலம் இதுவாகும். இத்தலத்தில் உள்ள சுப்பிரமணிய சுவாமிக்கு வஸ்திரம் சார்த்தி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்தால் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். தலையெழுத்தியே மாற்றக்கூடிய அருளும் திருப்பட்டூரில் கூடிக்கொண்டிருக்கும் சுப்பிரமணியரை வணங்கினால் மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமியில் ராகு கால வேளையில் கால பைரவரை தரிசித்து அவரின் வலது காதில் நம் பிரச்சனைகளை சொல்லி வணங்குவதற்காக தான் இத்தலத்தில் கால பைரவரின் வலது காது வித்தியாசமாக உள்ளது. இத்தலத்தில் கால பைரவருக்கு நேர் எதிரில் இருக்கும் கஜலட்சுமியை வணங்கினால் ஐஸ்வர்யம் கிடைக்கும். இத்தலத்திற்கு வந்து காசி விஸ்வநாதரையும் பிரம்மபுரீஸ்வரரையும் கண்ணார தரிசித்து வணங்குபவர்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். புதிய சக்தியுடன் சிவ தொண்டு புரிவர். பூணல் கல்யாணம் என்னும் சடங்கை இத்தலத்தில் செய்வது விசேஷமாகும். இத்தலத்துக்கு வந்து பிரம்மாவின் திருசன்னதியில் ஜாதகத்தை வைத்து மனதார பிரார்த்திக்கும் பக்தர்கள் பிரார்த்தனை நிறைவேறியதும் வஸ்திரம் சாத்தி நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். பதினோரு வியாழக்கிழமை தவறாமல் இங்கு வந்து தியானம் செய்தால் மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. வெள்ளை தாமரை சாத்தி பிரம்மாவை வழிபட்டால் உடனடி பலன் கிடைக்கும். அதே போல் நீங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் இத்தலத்தில் வழிபட்டால் புண்ணியம் நிச்சயம் சேரும். ஒரே ஒரு முறை திருப்பட்டூர் தலத்தில் காலடி எடுத்து வையுங்கள். மனதின் அத்தனை துக்கங்களும் பறந்து மனம், புக்தி, செயல், சிந்தனை யாவற்றிலும் ஓர் ஒழுங்கை, நேர்த்தியை, தெளிவை உணர்வீர்கள் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.